காயட்டும். அடுப்பு அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கணும், இல்லைன்னா ரொம்ப இதாயிரும். பாருங்க, நல்லா சுத்தம் பண்ணிட்டு வச்சுக்கணும். ஏன்னா எறும்பு, அப்போ தான் எறும்பு.
அப்புறம்
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ மீன் பிடிக்கிறதா? யார் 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 சொன்னா? என்ன சொன்னாங்க தாத்தா? டேய், அந்த கறிலாம் வெந்திருக்குமா? டெய்லி தானே நான் கறி திங்கிறேன், ஏன்டா இப்படி அழுகிற?
பெருங்காயத்தூள், ஜீரகம், பெருங்காயத்தூள்,
நான் என்ன நம்ம ரெண்டு கறி சிக்கன் நேற்று தின்ன கறி இந்த அம்மா சீட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க.
பெருங்காயத்தூள், இந்த இருங்க பச்சை மிளகா,
ஐயோ, அவெல்லாம் திங்க மாட்டான் பாரு. பிரியாணி மட்டும் தின்னுவாதான் கெட்டு போனது. பல்லு விளக்குனியா ஆச்சா? பல்லு விளக்குனியா?
வெள்ளைப்பூடு, வெங்காயம்,
எந்திரிச்சதே 8 மணிக்கு தான் நானு.
தேவையான அளவு உப்பு கிண்டிக்கலாம். பெருங்காயம் நல்லா போடணும். இது வெண்பொங்கல், சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். நல்லா குளிர்ச்சியானது. அதாவது மருத்துவ ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்குலாம் இதை செஞ்சு கொடுக்குறது நல்லது. ஏன்னா பாசிப்பருப்பு சாம்பார் அவ்வளவு நன்மை. வயிற்று புண்ணுலாம் நல்லா ஆற்றும். அது நல்லா வதங்கணும். நான் பச்சை மிளகா, நம்மளுக்கு உரப்பு இல்லைன்னா இறங்காது, நான் பச்சை மிளகா போடுறேன்.
பிரியாணி அரைச்சி. ஏய் ஏய், அந்த சட்டி எடுத்துருக்காடா? தெரிஞ்சாடா?
இப்போ தக்காளி போடலாம். தக்காளி 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். புளி போடக்கூடாது, அதனால தக்காளி அதிகமாக போடணும். நல்லா இந்த ஒரு வாடை ஸ்மெல்லு, நல்ல ஃப்ளேவர் ஒன்று வரணும். அந்த வாடை வரவும் ரொம்பலாம் இதுக்கு வேலையே இல்லை. இது பாருங்க,
ஏய், குடுக்காத. இன்னும் தின்னா இங்க பாரு.
பாசிப்பருப்பு ஊற்றிடலாம்.
இன்னைக்கு
வேறு என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
எந்திரி.
நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம்.
சிக்கன் வாங்கலாம், சாப்பிடு.
அவ்வளோதான். தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு எந்த ஒரு சாம்பார் தூளும் போடக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோ தாளிக்கிறேன். ஒரு சாம்பார் இங்கே பாருங்க. தாளிக்கிறதுக்கு மல்லித்தழையை போட்டுக்கிட்டோம். எண்ணெயை காய வச்சு ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை. நல்லா இதாகிடுச்சு.
தாத்தா கவுந்துட போறேன்.
நம்ம தீரலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான பாசிப்பருப்பு சாம்பார், நல்லா இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோதான். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.